இப்போ வந்துங்க ஆட்டுக்கால் பாயா பண்ண போகிறோம். ஒரு ஆட்டுக்கால் வாங்கி வந்திருக்கிறோம். அதை எப்படி அவங்களே சுட்டு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் மேலே அந்த தோலெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடணும். அது எப்படி பண்ணுறான்னு இப்போ காட்டுறோம். கத்தி வச்சு இப்படி நல்லா எல்லா பக்கமும் சுரண்டிட்டோம்னா அந்த இதெல்லாம் வந்துடுங்க, மேலே இருக்கிறதெல்லாம். இந்த மாதிரி கத்தி வச்சு சுரண்டோம்னா நாலா பக்கம் இருக்கிற எல்லா இதுவும் அழுக்கெல்லாம் வந்துடும். வந்துட்டு இதை கழுவிட்டு செய்யலாம். இந்த ஆட்டுக்கால் பாயை சேர்த்துக்குங்க. ஒரு குக்கரை வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிருக்குங்க. எண்ணெய் சூடானது தாளிக்கிறதுக்கு மசாலா ஐட்டங்க, சோம்பு, ஒரு பட்டை, லவங்கம் சேர்த்து இதில் போட்டுட்டு ஒரு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை ஒன்று பொடியாக நறுக்கி போட்டுடணும். போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கணும் நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. கூடவே ஒரு பெரிய தக்காளி நறுக்கந்து போட்டுட்டு ஒரு 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறது, ஒரு 4 புதினா இலை வாசனைக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், எல்லாமே ஒன்றாவே போட்டுடலாங்க. தேவையான அளவுக்கு மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர், எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இது பச்சை வாசனை போகிற வரையும் அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கட்டும், எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இந்த நேரத்தில் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ஆட்டுக்கால் அதை இதோட சேர்த்துக்கணும். இது நல்லா எண்ணெயில் நல்லா இப்படி பெரட்டி விட்டுட்டு ஒரு 30 செகண்டு இந்த மசாலாலாம் இதில் நல்லா ஏறுற மாதிரி இப்படி நல்லா கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த ஆட்டுக்கால்ன்றதால ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு, அதனால் நல்லா கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா கூட தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம், அதனால் திக்காயிடும் உங்களுக்கு. இது வேகணுன்றதுக்காக கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றிக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னுட்டு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வைக்கணுங்க. வச்சு ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் வந்ததுமே மீடியமான ஃப்ளேமில் ஒரு 20-25 நிமிஷம் அழகாக சிம்லேயே வேகணுங்க. வெந்ததும் பார்க்கலாம். 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வரணும். விசில் வந்ததும் தீயை குறைச்சிட்டு ஒரு 20-25 நிமிஷம் மீடியமான ஃப்ளேரில் வச்சு நல்லா அது வேக வைக்கணும். வெந்ததும் பார்ப்போம். குக்கரில் நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. ஒரு 5 வெந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஒரு சின்ன முடி தேங்காய் பாதி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 4-5 முந்திரி போட்டு நல்லா நைஸாக இதை அரைச்சி வச்சுப்போம். குக்கரில் வேகட்டும். வெந்த பிறகு இதை எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா வெந்திருக்குதுங்க.
இப்போ தேங்காய் ஊற்றிட்டு இன்னும் ஒரு 2 விசில் வச்சுருவோம். அரைச்சி முந்திரியும் கொஞ்சம் தேங்காவும் அரைச்சி இதில் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு கலந்துட்டு ஒரு 2 அல்லது 3 விசில் வச்சிங்கன்னா ரெடி ஆகிடுங்க. மூடி வச்சுருவோம், பார்ப்போம். விசில் அடங்கிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சவுண்ட் வச்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு வெந்து. இந்த பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டேன். அருமையான ஆட்டுக்கால் பாயா ரெடி. நல்லா ஒரு அரை மணி நேரம் வைங்க, பீஸ் பீஸாக ஆகிடும். நல்லா அந்த சதையெல்லாம் பாருங்கள் எப்படி தனித்தனியாக வந்துடுச்சு. சுவையான சிம்பிளாக செஞ்சு ஆட்டுக்கால் பாயா சாப்பிடுங்க. எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிம்பிளாக சுவையான ஆட்டுக்கால் பாயா எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.